பட்டுக்குட்டி பழம் சாப்பிட்றாரு. ஏ அப்பா, திராட்சை பழம் திங்கிற அழகு, ஏ அழகு அழகு. எனக்கு அது இருக்கு சாப்பிட்றத பாருங்க, சிங்கக்குட்டி மாதிரி உட்காந்துருக்கு. அப்படிதாம்மா, அப்படிதாம்மா, நல்லா சாப்பிடுங்க குட்டி. ஏ அப்போ கீழே போட்டுறாதப்பா, சாப்பிடுங்க. அப்படித்தான் நல்லா சாப்பிடுங்கம்மா, கீழே போட்டுறாத. பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கான் குட்டிக்கு. ஆ சாப்பிடு, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கா என் குட்டி. சாப்பிடுங்கம்மா. ஏன் பட்டுக்குட்டி, பட்டு பிள்ளை, பட்டழகு, பட்டழகு அழகு. நீ மரத்து மேலே நிற்கிற ஸ்டைலு. செல்லக்குட்டி, தங்கக்குட்டி. சாப்பிடுமா, அப்படிதான் குட்டி. எல்லா சொந்தக்காரங்க ஹாய் சொல்லுமா குட்டி. உன்னை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்ல சொன்னால் மேற்காம திருப்பிட்டு சத்தம் போட பயப்பட போகிறான். கொண்டா.
பின்னாடி பிட்டு கொழுக்கட்டை, முன்னாடி தர்பூசணி.
இல்லையா? அது சாப்பிடுது, நல்லா சாப்பிடுது, சாப்பிடு. திரும்பி போய் சாப்பிட்டுட்டு இருக்க, சாப்பிட்டு. இந்தா வேற இருக்க அப்பாட்ட வாங்கிக்கோ. இந்தா இந்தா வாங்கிக்க, வாங்கிக்க, வாங்கிக்க. கீழே போட்டுறாத, சாப்பிடு.
வெயிட்டாக இருக்கு.
ஆ பிடிச்சிக்கிடுவான். சாப்பிடுமா. என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு தான் மிச்சம். எப்படி சிங்கக்குட்டி மாதிரி இருக்காரா? அழகு.
உனக்கு நாடு இருக்கு.
அப்பா இங்கே கீழே பிடிச்சிக்கிறதானே, கீழே போடாமல் இருக்க. நீ சாப்பிடு.